ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் வெள்ளிக்கிழமை தாயார் சிறப்பு நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இந்த நிகழ்ச்சியில நம்ம வைணவ திவ்ய தேசங்கள் மற்றும் அபிமான ஸ்தலங்கள்ல சேவை சாதிக்கிற தாயாருடைய சிறப்பை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில இன்னைக்கு நம்ம எந்த திருக்கோவிலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னாக்கா, திரு எவ்வுள், அதாவது இப்போ திருவள்ளூர் அப்படின்னு அழைக்கப்படுற கனகவல்லி தாயார் சமேத ஸ்ரீ வீரராகவ பெருமாள் திருக்கோவில்ல சேவை சாதிக்கிற கனகவல்லி தாயாரோட சிறப்பை தான் தெரிஞ்சுக்க போறோம். கோவிலுடைய ஸ்தல புராணம் அதை சொல்லிட்டு தாயாரோட சிறப்பை பத்தி நம்ம எல்லாருக்கும் சொல்ல போறா ஸ்ரீமதி பவித்ரா பாபு அவர்கள். நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான குரல். ரொம்ப நாள் ஆச்சு ஸ்ரீமதி பவித்ரா பாபுடைய ஸ்பீச்சை கேட்டு. நம்ம எல்லாரும் இப்போ திருவள்ளூர் திருக்கோவிலை பத்தியும் அங்க சேவை சாதிக்கிற தாயாரை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுட்டு அனுபவிக்கலாம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்யன குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கரியுகலம் பிரணமாமி மூர்த்தனா. பூதம் சரஸ்ய மகதா வியபட்டநாத ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோ ஹி வாஹான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நமஸ்காரம், என் பேர் பவித்ரா. நான் இப்போ தாயார் வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலுக்காக கனகவல்லி தாயார் சமேத வீரராகவ பெருமாள் அவரை பற்றி சொல்ல போகிறேன். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு பக்கத்தில் திருவள்ளூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் எவ்வுள் கிடந்தான் அப்படிங்கிற கோலத்தில் அந்த ராமர் வீரராகவனா காட்சி தரார். ராமர் வீரராகவா கா வீரராகவனா காட்சி தரார்னா அப்போ அந்த சீத்தை தானே நமக்கு கனகவல்லியாக காட்சி தருவா. அதை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல உள்ள நுழையும் போதே இந்த கோயிலோட விமானம் விஜயகோட்டி விமானம். மது கைடபர்கள் அப்படிங்கிற ரெண்டு ராட்சசர்களை பெருமாள் சக்கரத்தை கொண்டு அழிச்சதுனால இந்த விமானத்தோட பேரு விஜயகோட்டி விமானம். இந்த கோயில் திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், தேசிகர் இவங்களாலெல்லாம் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட தீர்த்தத்தோட பேரு ஹிருதபநாசினி. இந்த தீர்த்தம் கங்கையை விட ரொம்ப புனிதமானது, ரொம்ப விசேஷமான தீர்த்தம். இந்த தீர்த்தத்தோட சிறப்புகள் வந்து நிறைய இருக்கு. முதல் சிறப்பு என்னன்னா, மூணு அமாவாசை தொடர்ந்து இந்த தீர்த்தத்தில் போய் வெல்லம் கரைச்சிட்டு வேண்டிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களோட நோய்கள் தீரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இந்த தீர்த்தத்துக்கு இன்னொரு புராணம் என்ன இருக்குது அப்படின்னா, தக்ஷ மகாராஜா ஒரு வேள்வி நடத்தும் போது அவரோட பொண்ணு சதி தேவியையும் சிவபெருமான் மாப்பிள்ளையும் அவர் அழைக்கலையாம். இப்போ சதிதேவி கோவம் வந்து நான் போய் எங்கள் அப்பாட்ட என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு சொன்னப்போ சிவபெருமான் வந்து நீங்கள் நீ போக வேண்டாம், நமக்கு மரியாதை கொடுக்காத இடத்துக்கு நீ போக வேண்டாம்னு சொல்ல சொல்ல கேட்காம சதிதேவி போய் நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு போய் கேட்டால் தக்ஷ மகாராஜா ஒழுங்காக பதில் சொல்லலையாம். அதனால் சதிதேவி அந்த யாக குண்டத்திலேயே விழுந்துட்டா. இதனால் கோபப்பட்ட சிவபெருமான் அவரோட நெற்றிக்கண்ல இருந்து வீரபத்ரன் அப்படிங்கிற ஒரு ஒருவரை உருவாக்கி தக்ஷனை அழிக்கிறதுக்காக அனுப்பினாராம். அந்த வீரபத்ரன் தக்ஷனை அழிச்சதுக்கப்புறம் அவருக்கு தோஷம் பிடிச்சுதான். இந்த தோஷம் எங்கடா நிவர்த்தி பண்றது அப்படின்னு அவர் ஒரு ஒரு கோயிலாக ஒரு ஒரு தீர்த்தமாக போனப்போ எங்கேயுமே அவருக்கு தோஷ நிவர்த்தி ஆகலையாம். இந்த கோயில் வந்ததுக்கப்புறம் இந்த ஹிருதபநாசினி தீர்த்தத்துல நீராடினதுக்கப்புறம் தான் வீரபத்ர சுவாமிக்கு நி தோஷ நிவர்த்தி கிடைச்சுதான். இப்போ இந்த கோயிலுக்குள்ள நம்ம போகிறோம். இந்த கோயிலோட ஸ்தல புராணம் மார்க்கண்டேய புராணத்துல சாலிஹோத்திர மகரிஷின்னு ஒரு தீவிரமான விஷ்ணு பக்தர். அவருக்கு அமாவாசை அமாவாசை விரதம் இருந்து, தை அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்து அவர் அரிசியை மாவா இடித்து அதில் பாதியை வந்து யாசகர் யாருக்காவது கொடுத்துட்டு மீதியை அவர் சாப்பிட்டு வருஷத்துல ஒரு தடவை தான் அவர் சாப்பிடுவாராம். அந்த மாதிரி இருந்தார் அவர். அப்போ ஒரு தை அமாவாசை அன்னைக்கு அவர் என்ன பண்ணாராம், அரிசியை மாவா இடித்து வச்சுட்டு யாசகருக்காக வெயிட் பண்ணும்போது அந்த பெருமாள் வந்து யாசகர் ரூபத்தில் வந்தாராம். யாசகர் ரூபத்தில் வந்த பெருமாளுக்கு இவர் அரிசியை அரிசி மாவை கொடுத்த உடனே அவர் சாப்பிட்டுட்டு எனக்கு இன்னும் வேணும்னு கேட்க இவர்கிட்ட இருந்த மொத்த மாவையும் கொடுத்துட்டாராம். அதை எல்லாத்தையும் சாப்பிட்ட பெருமாள் உறைவதற்கு இவ்வுள் எவ்வுள் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த முனி இவ்வுள் அப்படின்னு பதில் சொன்னாராம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் இங்கே நல்லா வயிறார சாப்பிட்டேன், எனக்கு இப்போ ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கு நான் எங்கே ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு நீங்கள் இங்கேயே ரெஸ்ட் எடுத்துக்கலாமே அப்படின்னு அந்த முனி அவரோட ஆசிரமத்தை காட்டினாராம். அப்போ பெருமாள் படுத்த உடனே இவர் என்ன பண்ணாராம், இவர் ஒரு போர்வையை போத்திட்டு இதோ வந்துடுறேன் அப்படின்னு உள்ளே போயிட்டு வரத்துக்குள்ள பெருமாள் அப்படியே புஜங்க சயன கோலரா அந்த யாசகர் பெருமாள் ரூபத்தில் தெரிகிறாராம். இவருக்கு ஒரே அதிர்ச்சியாம், என்னடா இது, நம்ம ஒரு யாசகர்னு நினச்சி படுக்க இடம் கொடுத்தா அந்த பெருமாளே படுத்திருக்காரேன்னு இவர் கேட்டாராம். பெருமாளே நீங்கள் இங்கேயே இருந்துருங்க, எனக்கு அதுதான் என்னோட ஆசை, இதே கோலத்தில் நீங்கள் காட்சி கொடுக்கணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக நான் செய்யறேன்னு சொல்லிட்டு பெருமாள் புஜங்க சயன கோலத்தில் வலது கையால் சாலிஹோத்திர மகரிஷியை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, இடது கையால் பிரம்மாக்கு ஞான முத்திரை உபதேசிக்கிற மாதிரி கோலத்தில் இங்கே காட்சி தர்றார். மூணு அமாவாசை தொடர்ந்து வந்து இந்த கோயிலில் வழிபட்டால் தோல், காய்ச்சல், வயிறு மற்றும் கை கால் சம்பந்தமான வலிகள் நீங்கும். இந்த மூலவருக்கு சாலிஹோத்திர மகரிஷி ஒரு போர்வை போத்தினார் இல்லையா, அந்த போர்வைக்கு என்ன பேருன்னா பப்ளி துப்பட்டி அப்படிங்கிற பேர். இது ரொம்ப விசேஷமான ஒரு வஸ்திரம். இந்த வஸ்திரம் பார்த்திங்கன்னா சிவப்பு மற்றும் வெள்ளை கலரில் கட்டம் போட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு வஸ்திரம் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் அந்த பெருமாளுக்கு அதை சாத்தணுன்னா அதை கோயிலில் வா ஆர்டர் பண்ணி வாங்கி சாத்தினா தான் உண்டு. அது இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். இந்த மூலவருக்கு அபிஷேகம் சந்தன எண்ணெயில் தான் செய்யப்படுது. இந்த கோயிலில் சிறப்பான விழாக்கள் என்னன்னு பார்த்தோன்னா சித்திரை மற்றும் தை பிரம்மோற்சவம், தை அமாவாசை, பவித்ரோற்சவம் இதெல்லாம் ரொம்ப விசேஷம். இப்போ நம்ம தாயாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் ஒரு காலத்தில் லக்ஷ்மி தேவி தர்மசேனார் மகாராஜாக்கு தர்மசேனாபுரம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வசுமதி அப்படிங்கிற திருநாமத்தோட அவதரிச்சா. இந்த க்ஷேத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்ஷாரண்யம் க்ஷேத்திரம். அதாவது திருவள்ளூருக்கு அந்த காலத்தில் பேர் வீக்ஷாரண்யம் க்ஷேத்திரம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தர்மசேனாபுரத்தில் தான் லக்ஷ்மி வசுமதியாக அவதரிச்சா. அவள் வளர்ந்ததுக்கப்புறம் தர்மசேனருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு மாப்பிள்ளை தேடும்போது பெருமாள் என்ன பண்ணாராம், ஒரு இளவரசன் ரூபத்தில் வந்து எனக்கு லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே இந்த ராஜாக்கு இவர் யார் என்னன்னே தெரியல, இவருக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறாராம். அப்போதான் அந்த பெரு பெருமாள் என்ன சொல்கிறாராம், நான் உங்கள் வீட்டோட மாப்பிள்ளையாக இருப்பேன், இந்த ஊரை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன், உங்கள் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் இந்த இளவரசனோட அழகு மற்றும் குணத்தை பார்த்து அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் சரி நம்ம இவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு வசுமதி தாயாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தாராம். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகும்போது தான் தெரிஞ்சுதான் அவர் அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணு அந்த லக்ஷ்மி தேவி, கல்யாணம் பண்ணி கொடுத்தது அந்த வீரராகவ பெருமாளுக்கு அப்படின்னு. அது ஒரு ஸ்தல புராணம். இன்னொன்று என்னென்னா, இந்த தாயார் அவதரித்த இடம் இப்போது ஈக்காடு அப்படிங்கிற பேரில் திருவள்ளூர்லேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. இப்போவும் வருஷா வருஷம் பிரம்மோற்சவம் அன்னைக்கு தாயாரும் பெருமாளும் உற்சவர் கோலத்தில் கண்டிப்பாக போய் அந்த ஈக்காடு ஸ்தலத்துக்கு போயிட்டு இலைப்பாரிட்டு வருவாள். அந்த ஈக்காட்டில் ஒரு கோயிலில் கல்யாண வீரராகவனா நித்தியவாசம் செய்கிறாரு பெருமாள். இப்போ நம்ம கர்ண கனகவல்லி தாயாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கனகவல்லி தாயாருக்கு இன்னொரு கதை என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே ராமாயணம் தெரிஞ்சிருக்கும். ராமாயணத்தில் ராமர் வந்து சீதையை காட்டுக்கு அனுப்பினதுக்கப்புறம் அவருக்கு அஸ்வமேத யாகம் பண்ணணுங்கிற ஒரு நிர்பந்தம் வந்துதான். அப்போ அந்த அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கு எல்லாரும் முனிவர்கள்லாம் என்ன சொன்னாலாம், உன்னோட மனைவி இல்லையே, மனையாள் இல்லாமல் நீ எப்படி அஸ்வமேத யாகம் பண்ணுவ, நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு ராமர், இல்லை இல்லை, இந்த பிறவியில் நான் ஏகபத்னி விரதன், நான் கண்டிப்பாக வந்து இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு ஐடியாவும் சொன்னாராம். சொர்ணத்துக்கு தோஷம் இல்லையே, நான் ஏன் ஒரு சொர்ண விக்கிரகம் பண்ணி அந்த விக்கிரகத்தை என் பக்கத்தில் வச்சுண்டு யாகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே முனிவர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்களாம். அப்போ என்னாச்சா, அந்த தங்கமாக வார்த்த அந்த சீதை, அந்த சொர்ண சீதா தான் இப்போவும் திருவள்ளூர் கோயிலில் இருக்கிற உற்சவர் மூர்த்தி. கண்டிப்பாக நீங்கள்லாம் போனீங்கன்னா அந்த தாயாரை பாருங்கள். சொர்ண சீதாவை பார்க்கறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இப்போது கனகம்னா தங்கம், வள்ளினா கொடி, தங்க கொடி போல இருப்பவள் என்று பொருள். இந்த தாயார் பார்த்தீங்கன்னா தன தானியத்தை வர்ஷிக்கிறவளா இருக்கா. இந்த தாயாரோட அழகு, சௌந்தரியம், லாவண்யம் அதெல்லாம் பார்க்கறதுக்கு பார்த்துட்டே இருக்கலாம். அடடா, இப்படி ஒரு அழகான தாயாரா அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திருமங்கை ஆழ்வார் பத்து பாசுரங்கள், பெரிய திருமொழி இரண்டாம் பத்துலையும் திருமழிசை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலையும் இந்த தாயாரையும் பெருமாளையும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. காசையாடை மூடி ஓடி காதல் செய்தான் அவன் ஊர், நாசமாக நம்ப வல்ல நம்பி நம்பெருமான், வேயின் அன்ன தோல் மடவார் வெண்ணெய் உண்டான் இவன் என்று ஏச நின்ற எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே அப்படிங்கிற பாடல் தொடங்கி பத்து பாசுரங்களால மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இதுதான் வீரராகவ பெருமாள் சமேத கனகவல்லி தாயாரை பற்றின ஸ்தல புராணம் மற்றும் சிறப்புகள். இந்த திருவள்ளூர் கோயில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்துல ஐம்பத்தொம்போதாவது திவ்ய தேசம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப thanks. நன்றி.
Thank you very much to Srimati Pavitra Babu for the speech. ரொம்ப எளிமையாக நம்ம எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப அழகாக திருவள்ளூர் திவ்ய தேசத்தோடைய ஸ்தல புராணம், அதோடைய சிறப்புகள், தாயாரோட சிறப்பு, இது எல்லாத்தையுமே நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா. வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், நீங்கள் எல்லாருமே இதை நல்லா கேட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள். உங்கள் எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த வாரம் தாயார் சிறப்பு நிகழ்ச்சியில் எந்த தாயாரை பற்றி தெரிஞ்சுக்க போறேள், அதுக்கு எல்லாரும் காத்துருங்கோ. அதை பார்க்கணும்னா எல்லாரும் மறக்காம Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. எங்கள் ப்ரோக்ராம்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கிற வரைக்கும் நமஸ்காரம்.